மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் அடியேன் கற்பகலட்சுமி சுரேஷிற்கு மிகுந்த மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் திருமண வைபவம், அதாவது நம்ம வீட்டில் யாருக்காவது கல்யாணம் நடந்தாலே அந்த விஷயத்தை நம்ம சுவாரஸ்யமா அசை போடும் பொழுது சந்தோஷமா இருக்கும். அதாவது ஒரு குடும்பம்னு இருந்தா திருமணம் நடந்திருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள், சில சண்டைகள், இல்லை கேட்கக்கூடாத விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா இப்படி எல்லா விஷயம் இருக்கும் பொழுது திருமணம் நடந்த விஷயத்தை பேசும் பொழுது மட்டும் ரொம்பவே ஒரு இளமையான உணர்வு, சந்தோஷ உணர்வு, ஒரு மகிழ்ச்சி தருணம் எல்லாமே நம்ம நினைச்சு பார்ப்போம். அப்படி சாமானியர்கள் திருமணத்தை நினைக்கும் பொழுதே இவ்வளவு சந்தோஷம்னா, ஒவ்வொரு முறையும் அடியேன் உங்களோடு ஒரு தெய்வ திருமணத்தை சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இந்த முறை நாம் கேட்கும் அற்புத திருமணம் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானின் திருமணம். சரி, இந்த திருமண வைபவத்தை விநாயகரின் அற்புத துதிப்பாடலோடு நம்ம துவங்கலாம். ஸ்ரீ கணநாதனே நமோ நமோ, ஜெய கணநாதனே நமோ நமோ, ஸ்ரீ கணநாதனே நமோ நமோ, ஜெய கணநாதனே நமோ நமோ, சங்கரி பாலனே நமோ நமோ, சரணமைங்கரனே நமோ நமோ, சங்கரி பாலனே நமோ நமோ, சரணமைங்கரனே நமோ நமோ, மூல முதல்வனே நமோ நமோ. இப்படி மூலாதாரத்திற்கு முதல்வனாக விளங்கும் விநாயகப் பெருமானின் திருமணம். சித்தி புத்தி என இரண்டு துணைவியரோடு நம்ம நிறைய விநாயகப் பெருமானின் திருக்கோயில்களில் வணங்குவோம். பிரம்மச்சாரி தெய்வமாக நாம் தரிசித்தாலும் வல்லப கணபதி, சித்தி புத்தி உடனாய கணபதி அப்படின்ற இடத்துலலாம் நம்ம நிறைய இடத்துல வழிபட்டுட்டு இருக்கோம். அது என்ன, அவர்களோடு எப்படி திருமணம், இதை தான் இப்ப நம்ம நிறைய சிந்திக்க இருக்கின்றோம். நான் போன தடவை சொன்னேன் இல்லையா, சிவபெருமானுடைய காரியத்திலேயே விநாயகப் பெருமானை வணங்காததால் தடைன்னு. அதாவது நான் இப்ப ஒரு ரூல் போடுறேன்னு வைங்க, நான் ஒரு தலைவர் பதவியில இருக்கேன், நான் உங்களுக்காக ஒரு ரூல் போடுறேன்னா தலைவனாக இருந்து நான் முதலில் அதை பின்பற்றினால்தான் என்னுடைய தொண்டர்களுக்கு அதை பின்பற்ற வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் இதெல்லாம் விளங்கும். நான் தலைவன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று இருக்கக்கூடாது என்பதற்காக எம்பெருமான் சிவபெருமான் நடத்திய ஒரு அற்புத திருவிளையாடல். அவர்தான் கணங்களின் நாயகனாக கணபதியை அழகாக அமர்த்தி எந்த ஒரு காரியம் இந்த கணபதியை வணங்கி துவங்கினாலும் வெற்றி நிச்சயம்னு சொன்னார்.
ஆனா அவரே மறந்துட்டு கிளம்புற மாதிரி ஒரு திருவிளையாடல் புரிந்தார். ஆமா, 3 அசுரர்கள், அதாவது தங்கக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டைன்னு கட்டிட்டு ஒரு 3 அசுரர்கள் எல்லாரையும் ரொம்ப பாடுபடுத்தினாங்களாம். அவர்களை வதம் செய்வதற்காக தேரேறி கிளம்பினாராம் சிவபெருமான். அப்படி தேரேறி கிளம்பும் பொழுது விநாயகப் பெருமானை வணங்குவதற்கு மறந்து கிளம்பிட்டாராம். அப்படி கிளம்பினதால அவருடைய தேரினுடைய அச்சாணி முறிந்து விட்டதாம். உடனே தேவர்கள் எல்லாம் சொன்னாங்களாம், சுவாமி நீங்க தானே சொல்லியிருக்கீங்க எந்த ஒரு விஷயம் ஜெயம் பெற வேண்டும் என்றாலும் விநாயகரை வணங்கி துவங்க வேண்டும்னு, தாங்களே மறந்துட்டீங்கன்றதை ஞாபகப்படுத்திட்ட உடனே ஆமால நான் பிள்ளையாரை வணங்க மறந்துட்டேன்னு சிவபெருமான் பிள்ளையாரை நினைவு கூர்ந்தார். உடனே பிள்ளையார் அப்பா கிட்ட விளையாட்டா நம்ம வீட்டு குழந்தைங்க கோச்சுண்டு கேட்கும் இல்லையா, அது மாதிரி பிள்ளையார் எனக்கு தெரியாதுப்பா, நான் உங்களோட மன்னிப்பெல்லாம் ஏத்துக்க மாட்டேன், நீங்க மறந்துட்டீங்கல்ல, உங்களோட 3 கண்ணை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். 3 கண்ணை உடைய தேங்காயை ரொம்பவே சமயோஜிதமாக சிவபெருமான் பிள்ளையாருக்கு கொடுத்தாராம். அன்னிலிருந்து தான் பிள்ளையாருக்கு தேங்காய், சூறை தேங்காய் உடைக்கும் பழக்கம் வந்தது. அப்படி நம்ம உடைக்கும் பொழுது எல்லா வித தடைகளும் தகர்ந்து விடும் அப்படின்றது இருக்கு. அது மட்டும் இல்லை, மனோதத்துவ ரீதியா நான் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும் பொழுது ஒரு கோவமா அந்த தேங்காவை போட்டு அதை சிதறும் பொழுது என்னுடைய கவலைகள், இன்னல்கள் எல்லாம் சிதறுண்டு போவது போல ஒரு உணர்வு வந்துவிடும். அதனாலேயே எனக்கு ரொம்பவே ஒரு மன ரீதியா எனக்கு இனிமே எந்த தடையும் இருக்காது, நான் நன்றாக வாழ்வேன் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துவிடும் இல்லையா? அது மாதிரியான திருவிளையாடலை சிவபெருமான் விநாயகரோடு புரிந்தார். இதை பத்தி பார்த்தீங்கன்னா அற்புதமாக அருணகிரியாரும் தன்னுடைய திருப்புகழ் கைத்தல நிறைக்கனி அப்படின்ற ஒரு அற்புதமான விநாயக பாடல்ல அருணகிரியார் சொல்லியிருக்காரு. சிவனுடைய அச்சது பொடி செய்த அதிதீரான்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகா இந்த ஒரு நிகழ்வினை குறிப்பிட்டிருக்கார். இப்படிப்பட்ட பிள்ளையாருக்கு கல்யாணம், நம்ம எல்லாருக்குமே சிவ குடும்பத்தின் திருமணம், சிவபெருமானுடைய மகன் திருமணம் அப்படின்னா உடனே நம்முடைய மனதிற்கு வருவது முருகப்பெருமான், தெய்வ யானை, வள்ளிப்பிராட்டி. ஆனா இந்த முறை நம்ம விநாயகப் பெருமானின் திருமண வைபவத்தை தரிசிக்க இருக்கின்றோம். ஒரு விஷயம் நம்ம சிவபெருமான் குடும்பத்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். உறவு சொந்தம் விட்டு போகக்கூடாது என்று சிவபெருமானை என்ன பண்ணாரு, மாமன் மகள்களான திருமாலின் மகளாம் அமுதவல்லி சுந்தரவல்லியை தெய்வ யானை வள்ளியாக முருகப்பெருமானுக்கு கொடுத்தார் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு உறவும் விட்டு போகக்கூடாது என்று ஒரு உறவு பெண்களுக்குத்தான் பிள்ளையாரையும் திருமணம் செய்து வைக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுது? உறவுகள் என்பது முக்கியம், அவர்களை விட்டுவிடக்கூடாது என்பதை வாழ்ந்து காட்டிய ஒரு குடும்பம்தான் சிவகுடும்பம். அவர் யாருடைய மகள்கள் என்பதை சுவாரஸ்யமாக கேட்போம். நன்றி, வணக்கம்.